கிராமத்திலும் சாதித்து காட்டிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தலைவர் தளபதியின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழக தோழர்கள் மக்கள் பணிகளிலும் சமூக பணிகளிலும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆட்சி அதிகாரம் கையில் இருந்தால்தான் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று இல்லாமல் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட தொடங்கியுள்ளனர் நமது கழக தோழர்கள். கல்வி உதவி, மருத்துவ உதவி, நலத்திட்ட உதவி போன்ற உதவிகளை மக்களுக்கு வழங்குதல், சாலைகளை சீரமைத்தல், குளங்களை தூர்வாருதல், கிணறுகளை தூர்வாருதல் என சமூக பணிகளை மேற்கொள்ளுதல், இலவச மருத்துவ முகாம், இலவச இரத்த தான முகாம், இலவச வீடு வழங்குதல் போன்ற பல உதவிகளை தொடர்ந்து மக்களுக்கு செய்து வருகின்றனர். களத்தில் மக்களோடு மக்களாயிருந்து அவர்களின் தேவைகளை அறிந்து அதனை நிறைவேற்றி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது சேலம் மேற்கு மாவட்ட தோழர்கள் இணைந்து பேருந்து வசதி இல்லாத கிராமத்திற்கு பேருந்து வசதி அமைத்துக் கொடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் புதுப்பட்டி என்ற கிராமத்திற்கு பேருந்து வசதி இல்லாமல் இருந்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி இருந்தனர். இதனை அறிந்த சேலம் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளரான கே. செல்வம் அவர்கள் தனது சொந்த முயற்சியில் மினி பேருந்து ஒன்றை அப்பகுதியில் இயக்கி பேருந்து வசதியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். அதோடு பேருந்தின் திறப்பு விழா அன்று அந்த கிராமத்தில் உள்ள மக்களை பேருந்தில் ஏற்றி சென்று உற்சாகமடைந்துள்ளார். அப்பகுதி மக்கள் தங்களின் வெகுநாள் கனவு நிறைவேறியுள்ளது என கூறி தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.